Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது தலம். இந்த தலம் எங்கே இருக்கு? திருப்புகலூர். திருவாரூரிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் நாகப்பட்டினம் அப்படின்ற மாவட்டத்தில் அமைந்துள்ள தலம். இதே திருப்புகலூரை தானே இதுக்கு முன்னாடியுமே ரசித்தோம். இது காவிரி தென்கரை தலங்களுள் எழுபத்தி ஆறாவது தலம். சரி, இந்த தலத்தை ஏற்கனவே பார்த்துட்டோமே. ஆம், ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்னு சொல்கிற மாதிரி இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா இந்த ஒரே திருப்புகலூரில் இரண்டு ஆலயங்கள், இரண்டும் பாடல் பெற்ற தலம். ஒன்று அக்னிபுரீஸ்வரர் ஆலயம். அதுதான் இதற்கு முன்பு நாம் சென்று தரிசித்த தலம்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு சமயமும் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு தலங்களை பற்றி பேசி கொண்டு வரும் பொழுது அப்படியே மானசீகமாக அந்த ஆலயத்திற்கே சென்று நாம் வழிபாடு செய்கின்றோம். அதே திருப்புகலூரில் இருக்கும் இன்னொரு ஆலயம்தான் இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம். வர்த்தமானீஸ்வரர் என்ற நாமத்தோடு இறைவன் விளங்குகின்றார். உற்சவராக கல்யாண சுந்தரேஸ்வரராக அருள் பாலிக்கின்றார். அம்பிகையினுடைய நாமம் மனோன்மணி அப்படின்ற பெயர். அக்னி தீர்த்தம், பின்னை மரம்தான் தல விருட்சம். இந்த திருப்புகலூருக்கு ஏற்கனவே பார்த்த விதமாக சரண்யபுரம் அப்படின்னு ஒன்று உண்டு. அப்படின்னா என்ன? இனி எனக்கு எதுவுமே இல்லை. சீர்காழிக்கும் இன்னொரு பேர் உண்டு, புகலூர் அப்படின்ற மாதிரி புகலி அப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் என்ன அர்த்தம்? இந்த திருப்புகலூர்னா என்ன அர்த்தம்? இனி எனக்கு வழியே இல்லை அப்படின்னு இறைவன் கிட்ட அவனுடைய பாத கமலங்களை பற்றி கொண்டோம், புகுந்து கொண்டோம் என்பதால் தான் இந்த ஒரு பெயரும் கிடைத்திருக்கின்றது. சரி, வர்த்தமானீஸ்வரரை வணங்கியது அக்னி பகவான். அக்னி தன்னுடைய சக்தியை வாயுவாலும் வருணனாலும் தான் அப்படின்ற அகந்தையால் இழக்கின்றான். யோசிச்சு பார்த்தோன்னா நம்ம எல்லாருமே நமக்கான அறிவு, ஆற்றல், கருணை இது எல்லாமே இழக்கிறோம். எந்த சமயத்தில்னா நான் அப்படின்ற அந்த அகந்தை வெளிப்பாடாகும் பொழுது இதையெல்லாம் நம்ம இழந்துரும். அப்படி நான் அப்படின்றது தான் அக்னிக்கு. ஏன்னா உண்மையாகவே அக்னி சக்தி வாய்ந்தவர் தானே, அதில் மாற்று கருத்தே இல்லை. சமையலா அக்னி, ஹோமங்களா அக்னி, நம்ம வயிற்றிலேயே அன்னையிட்ட தீன்னு பட்டினத்தார் சொல்கிறாரே, இப்படி தொட்டு பாருங்களேன், ஒரு மாதிரி கன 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 கனன்னு இருக்கிற ஒரு சின்ன அனல் தானே நம்முடைய உணவுகளை எல்லாம் செரிமானம் செய்து நம்மையும் வாழ வைக்கிறது. அப்போ அக்னி என்பது உலகத்திற்கு, உயிர்களுக்கு அவசியமான ஒன்று. இப்போ இந்த அக்னிக்கு சக்தி இல்லை. அப்ப தான் என்பதால் தான் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த நான் அனைத்தையும் இழந்தேன் என்பதை புரிந்து இறைவனிடம் புகலிடம் வந்தார். இந்த தலத்தில் உள்ள வர்த்தமானீஸ்வரரையும் அக்னிபுரீஸ்வரரையும் வணங்கி இழந்த சக்தியை பெற்றார். பெரும் பொழுது ஒன்றுக்கு இரண்டாக, ஏன்னா இந்த தலத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு இரண்டு சுவாமிகள், அதே மாதிரி அக்னிக்கு இரண்டு முகங்கள், ஏழு கைகள், ஏழு ஜுவாலைகள், நாலு கொம்பு, மூன்று கால் என்று யூஸ்வல் பொதுவாக இருக்கிறத விட எல்லாமே அதிகமாக கிடைத்தது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கும் அக்னி தீர்த்தம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகளில் இருப்பவர்கள் கண்டிப்பாக சென்று வணங்க வேண்டிய தலம் தான் இந்த வர்த்தமானீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று பக்கமும் நீர்நிலை. பானாசுரன் என்ற அசுரன் லிங்க திருமேனியை அபகரித்து செல்லும் பொழுது ஏற்பட்ட நீர் என்று சொல்கிறார்கள். இன்னொரு அழகான வினோதமான விஷயம், இங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் பொதுவாக வட்டமாக இருப்பாங்க, சதுரமாக இருப்பாங்க. சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா சூரியனையே நோக்கி இருப்பாங்க அல்லது வரிசையாக இருப்பாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் ரொம்பவே பிரத்யேகமாக டா வடிவத்தில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் நளனுக்கு அருள் புரிந்தான். ஏன்னா இங்கிருந்து பக்கம்தான் திருநள்ளாறு. அப்படி ந நள்ளாறு என்ற இடத்திற்கு சென்று தன்னுடைய பாவத்தை மொத்தமாக போக்குவதற்கு முன்பு நளன் வழிபட்ட சிவாலயங்கள் நிறைய. எப்படி ராமபிரான் ஆஹ் ராவணதோ சம்ஹாரத்துக்கு பிறகு தன்னுடைய அயோத்தி அடைவதற்கு முன்பு எவ்வளவு சிவாலயங்களை தரிசித்தாரோ அதுபோல நளனும் பல ஆலயங்களை தரிசனம் செய்திருக்கின்றான். அகத்தியர் பல ஆலயங்களை தரிசனம் செய்திருக்கிறார்கள். அதுபோல நளன் இந்த ஆலயத்துல சனி பகவான வணங்கும் கோலத்திலேயே இருக்கிறது இன்னும் அற்புதமான விசேஷ மூர்த்தம் இல்லையா? அது ஒரு அழகு. அம்பிகை ரொம்ப கருணையோட மனோன்மணி அப்படின்ற வார்த்தை அந்த நாமத்தில் இருக்கின்றார். விநாயகருக்கு வாதாபி கணபதி. இதை பார்க்கும்போது ஒரு வரலாற்று செய்தி. வாதாபி அப்படின்ற இடத்துல போர் புரிந்த பல்லவர்கள், அப்பதான் பல்லவர்களுக்கு தலைமை சேனாபதியாக இருப்பவர் பரஞ்சோதியார். அவர் தான் இன்னும் இரண்டு மூன்று தலங்களில் திரு செங்காட்டங்குடின்னு பார்க்க போறோம். அவர் தான் வந்து சிறுத்தொண்ட நாயன்மாராக அறுபத்தி மூவரில் இடம்பெறுகின்றார். அப்படி வாத்தாப்பியிலிருந்து கொண்டு வரப்பட்ட மூர்த்தம் தான் வாதாபி கணபதி. அந்த வாதாபி கணபதி தான் இங்க வர்த்தமானீஸ்வரர் ஆலயத்தில் அருள் பாலிக்கின்றார் என்பது கூடுதல் செய்தி. முன்பே சொன்னது போல முருகநாயனார் அவதாரம் செய்த தலம். ஒரு பக்கம் சிறு தொண்டர், என்ன இறைவன் பிள்ளைக்கறியே கேட்கிறார், எனக்கு பசிக்குது, என்ன வேணாலும் சாப்பிட தருவலாம் தருவேன், போ உன் பிள்ளையுடைய கறியை சமைச்சு.
பயங்கர பெரிய வைராகியம், உயர்ந்த சிவபக்தி. அதை பார்த்தாலே ஒரு மாதிரி நமக்கு அழுக வரும். அப்படிப்பட்ட பக்தர்களும் நாயன்மார்கள் கூட்டத்தில் இருக்கிறார்கள். முருகநாயனார் என்ன பண்ணார்? தினம் குளங்களில் பூக்கும் மலர்களை கொண்டு நம்முடைய இறைவனுக்கு பூஜை செய்தார். அவ்வளவுதான். அவரும் நாயன்மார். அப்படின்னா என்ன? இறைவன் எனக்கு தெரிஞ்ச பாடத்துல தான் பரீட்சையே வைக்கிறார். நான் பூ கொண்டு உன்னை அர்ச்சிப்பேன், அவ்வளவுதான். நான் எது கேட்டாலும் சிவனடியார்களுக்கு தருவேன், அப்பா அதில் நான் பரீட்சை வைக்கிறேன். இப்படி அவரவர்கள் கொண்ட கொள்கையினால் இறைவன் அருளை கொடுத்து அவர்களை சிவபதவியும் கொடுத்து இன்று நாயன்மார்களாக சிவ தொண்டர்களாக இருக்கின்றார்கள். அப்படி முருகநாயனார் வாழ்ந்து வழிபட்ட திருமேனி தான் நம்முடைய வர்த்தமானீஸ்வரர் திரு ஆலயம். இங்க வைகாசி பூஜை முருகநாயனாருக்கு சிறப்பாக இருக்கு. ஆனால் உண்மையா குரு பூஜை நடந்த இடங்கள்ல தான் ரொம்ப பிரதானமாக இருக்கும். அந்த குரு பூஜை முருகநாயனாருக்கு ஆச்சாள்புரம் அப்படின்ற இடத்துல வைகாசி மூலம் அன்று சம்பந்தரோடு முக்தி கிடைக்குது. அப்ப திருப்புகலூர்ல யாருக்கு முக்தி கிடைக்கிறது? நம்முடைய திருத்தாண்டகவேந்தர் நாவுக்கரசர் என்று இறைவனால் போற்றப்பட்ட நம்முடைய அப்பர் சுவாமிகளுக்கு முக்தி கிடைத்த இடம்தான் திருப்புகலூர். அப்ப சாமானியர்கள் நாம கூட வாழ்க்கையில நிறைய தவறு செஞ்சிருப்போம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த சகல குற்றங்களையும் போக்கிக் கொள்வதற்கான சிறந்த வழி எது தெரியுமா? உடலை வருத்தி இறைவனுக்கு தொண்டு செய்வது. குனிஞ்சு நிமிர்ந்து அன்னதானம், ஆலயத்தை உழவாரம் செய்வது. அதனால உழவாரம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட திருப்புகலூர் சென்று இறைவனை வணங்கினால் நாம் வாழ்க்கையில் சேர்த்த தீவினைகள் மாளும். கண்டிப்பா நம்மால் முடிந்த உடலால் இயன்ற காரியத்தை சிவபெருமானுடைய திருக்கோயிலுக்கு நம்முடைய மெய் வருத்த உடல் சேவைகளை செய்தால் வள்ளுவர் சொல்ற மாதிரி மெய் வருத்த கூலி தரும் அப்படின்ற கூலி தான் முக்தி என்பதாக இருக்கும். அப்படி திருப்புகலூர் சென்று வர்த்தமானீஸ்வரரையும் மனோன்மணியையும் தரிசித்து உழவாரப் பணி அப்படின்ற ஒரு சீரிய பணியை எல்லா சைவ பெருமக்களும் சிவபக்தர்களும் செய்ய வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை அடியேன் இந்த தருணத்தில் வைத்து நிறைவு செய்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.